என் பேர் ரோஹிந்த். நான் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்காவில் இருக்க தென்னமாட்டிலேருந்து வரேன். நான் இந்த ஆண்டு தான் +2 முடிச்சிருக்கேன். +2 முடிவுகள் இன்னைக்கு காலைல வந்துச்சு. 597 எடுத்திருக்கேன். மாநிலத்தில் 3ஆம் இடம். நான் படித்த பள்ளி வந்து லிட்டில் ரோஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி, ஒரத்தநாடு. நான் இந்த மார்க் எடுத்ததுக்கு காரணமே எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் தான். எங்கள் வகுப்பு ஆசிரியராக இருக்கட்டும், எங்கள் வகுப்புக்கு வராத ஆசிரியர்களாக இருக்கட்டும், எங்கள் தாளார் ஐயா எல்லாருமே ஒத்துழைப்புனால தான் இந்த அளவுக்கு இருக்கேன். எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டில் சொன்ன விஷயத்தை கேட்டு நல்லா படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எக்ஸாம் டைம் நல்லா ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணி நாங்கள் நல்லா சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் சக்ஸஸ் பண்ணுவோம்னு நம்பிக்கை இருக்குது.
எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க?
597 எடுத்திருக்கேன். தமிழில் 99, இங்கிலீஷில் 99, காமர்ஸ் 99, அக்கௌண்ட்ஸ் 100, எக்கனாமிக்ஸ் 100, business maths and statistics 100.
இப்போ சிஎம் எதுக்கு பார்க்க வந்தீங்க?
சிஎம் வந்து வந்திருக்குன்னு கேள்விப்பட்டோம். ஸோ ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வாழ்த்துக்கள் எல்லாமே பார்த்தோம், வாழ்த்துனாங்க, அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்களா, என்ன சொன்னார்?
வேறு எதுவும் சொல்லலை.
எதுவும் நிதி உதவி எதுவும்?
அது எதுவும் சொல்லலை.
மேற்கொண்டு என்ன படிக்கிற மாதிரி இருக்கும்?
மேற்கொண்டு சிஏ பண்ண போகிறேன்.
சிஏ பண்ண.
சிஏ பண்ண போகிறேன்.
அப்பா.